ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுடைய பர்த்டே வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போயிருந்து, அதுக்கு ரைட்டிங் போர்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருந்தது. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் ஏதோ சொல்லியிருந்தாங்க. இதில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஹோம்ஒர்க்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஐஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இதில் ரெண்டு வாங்கி டேஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் என் பொண்ணும் பையனும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இந்த குட்டீஸ்லாம் குக் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வந்து குக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பற்ற வச்சேன் நாங்கள். க நானும் ஹெல்ப் பண்ணியிருந்தேன். அதனால தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து shorts கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. எங்கள் கோயிலில், குலதெய்வ கோயிலில் வந்து சந்தவேலி அம்மன் கோயில், அங்கே தான் வந்து விளக்கு பூஜை நடந்தது. அதில் நானும் எங்கள் அக்காவுமே கலந்துக்கிட்டோம். அதனுடைய வீடியோ தான்.